வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்கள் வலையொலியில் தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளும் தமிழக அரசியல் களத்தை மையப்படுத்திய செய்திகளும் தொடர்ச்சியாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். கடந்த ஒரு வாரமாக தமிழக அரசியல் களத்தை பொறுத்தமட்டில் ஒவ்வொரு கட்சிகளிலும் ஒவ்வொரு குழப்பங்கள், கைதுகள் என பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டன. இந்த விடயங்களுக்கான தீர்வு என்ன என்பதை மக்கள் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். 2026ஆம் ஆண்டு வருகின்ற தேர்தலில் எங்களுடைய முடிவை நாங்கள் சொல்கிறோம் என்று மக்கள் பொறுமையாக காத்திருக்கிறார்கள். எப்பொழுதுமே மக்கள் அமைதியாக இருந்து ஒரு புரட்சியை செய்வார்கள். அந்த புரட்சி பேசுபடு பொருளாக மாறிவிடும். ஒரு புறத்தில் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு உடனடியாக விடுதலை செய்யப்படுகிறார்கள். அதுபோல நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், உடனடியாக விடுதலை செய்யப்படுகிறார்கள். ஆனால் இந்த கைது செய்யப்பட்டார்கள் என்கின்ற விடயத்திற்கு ஊடகங்கள் கொடுத்த ஒரு முனைப்பு அல்லது ஒரு விளம்பரம், அவர்கள் விடுதலையானார்கள் என்கின்ற விடயத்திற்கு கொடுக்காத ஒரு சூழலை பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் மக்கள் மத்தியிலே ஒரு பதபதைப்பு இருந்து கொண்டு இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை மிக தெளிவாக அனைவருமே எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதாகத்தான் நாம் இங்கு சொல்ல வேண்டிய ஒரு தகவலாக இருக்கின்றது. அதுபோலத்தான் தமிழர்களை பொறுத்தமட்டில் பல விமர்சனங்கள் இப்பொழுது எழும்பிக் கொண்டிருக்கின்றன. நண்பர் ஒருவர், ஐயா ஒருவர் எனக்கு அழைத்திருந்தார் இன்று புத்தாண்டு வாழ்த்து சொல்வதற்கு. அப்படி அழைத்த ஐயா பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருந்தார். அதாவது அமரர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த வழக்கில் சிக்கிய ஒரு முக்கியமான நபர் ஒரு கட்டத்தில் நான் தமிழர்களை நம்பியெல்லாம் இல்லை, நான் வெளியே வந்துவிட்டால் எந்த தமிழர்களோடும் பேசுவதில்லை என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டார் என்கின்ற செய்தியை அந்த ஐயா அவர்கள் எனக்கு குறிப்பிட்டார். அதற்கான ஒரு காணொலியும் அந்த இணைப்பையும் எனக்கு அனுப்பி இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள் என்று குறிப்பிட்டார். எனவே அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது அமரர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த வழக்கில் ஒரு முதன்மை குற்றவாளி என்று நீதிமன்றம் குறிப்பிட்டிருந்த அல்லது நீதிமன்றத்தால் சொல்லப்பட்ட ஒருவரை மையப்படுத்தி அவர் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேட்டி தான் அந்த காணொலி. அதிலே அவரிடம் பல கேள்விகள் கேட்கப்படுகின்றன. அப்படி கேள்விகள் கேட்கப்படுகின்ற சூழலில் அவர் நீங்கள் தமிழர்களை நம்பி பயணிப்பீர்களா என்கின்ற பொழுது அவரிடம் இருந்து வந்த பதில் நான் தமிழர்களுக்கிட்டெல்லாம் இனிமேல் செல்வதாக இல்லை என்ற ஒரு பதிலை குறிப்பிட்டார். ஆனால் இவர்கள் சிறையில் இருந்த காலகட்டத்தில் இவர்கள் விடுதலையாக வேண்டும் என்று போராடி ஒவ்வொருவரும் தங்களுடைய நேரங்களையும் தங்களுடைய உழைப்பையும் செலவிட்டார்கள் என்கின்ற ஒரு பதிவை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. எனவே ஒரு நிலையான கோணத்தில் பயணிக்கக்கூடிய மனநிலையில் மக்கள் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல சுவிஸை பொறுத்தமட்டில் அங்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று பேசப்படுகின்றது. அங்கு இரு அணிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்களிடமே இரு அணிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அணியினர் தேசிய தலைமையை மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது அவர் இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அவரோடு பேசிக்கொண்டிருக்கிறோம், கூடிய விரைவில் அவர் வெளியே வருவதற்கான சூழலெல்லாம் உருவாகும், நாங்கள் பல நாடுகளுடன் இதை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறோம் என்ற கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். இன்னொரு அணியினர் இது உண்மையிலே நிதியை திரட்டுவதற்காக எடுத்து விடப்படுகின்ற கப்சா கதைகள் அல்லது பொய்யான கதைகள், இது ஒரு திட்டமிட்டு பரப்பக்கூடிய ஒரு கதைகள் என்கின்ற கருத்துக்களை பதிவிட்டு அவர்கள் சார்ந்த நியாயங்களை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். இது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனால் தற்பொழுது புத்தாண்டை மையப்படுத்திய ஒரு நிகழ்வு அரங்கேற்றப்படுகின்றது. இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கான சூழல், இடம் போன்றவை குறிப்பிடப்படுகின்றது. அப்படி குறிப்பிடப்பட்டுவிட்டு ஒரு குறிப்பிட்ட மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடாது என்கின்ற தடையும் அந்த நிகழ்ச்சியாளர்களால் எடுத்து வைக்கப்படுகிறது. காரணம், அவர்கள் அவர் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், எனவே அவர்கள் இங்கு கலந்து கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு விடயத்தை பதிவு செய்கிறார்கள். உடனடியாக இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர்களிடமிருந்து ஒரு அறிக்கை வெளிவருகிறது. அந்த அறிக்கையில் இந்த நிகழ்வுக்கும் எங்களுக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை, யாரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை என்கின்ற ஒரு கருத்தோடு ஒரு அறிக்கை வெளிவருகிறது. அப்படி என்றால் ஒரு குழப்பமான ஒரு சூழல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. இதன் பின்னணியில் யார் இருக்கிறார், என்ன செயல்படுத்துகிறார்கள் என்கின்ற விடயங்கள் நம் யாருக்கும் தெரியாது, அது தெரியக்கூடிய வாய்ப்பும் இல்லை. ஆனால் இவைகள் ஒரு சர்ச்சையான களங்களையே கொண்டு சென்று கொண்டு இருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு வலியாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் நமக்கு அந்த ஐயா அவர்களை குறித்து நான் செய்திகள் சொல்லி கொண்டு வந்தேன் அல்லவா? அவர் இன்னொரு செய்தியும் குறிப்பிட்டார். அந்த ஒரு நெடுநேர காணொலி, ஒரு நெடுநேரமாக நாங்கள் தொலைபேசியில் பேசிய விடயம். அப்பொழுது இன்னொரு செய்தியை குறிப்பிட்டார். நான் என் மனதில் பட்டதை பளிச்சென்று சொல்லிவிடுவேன், எவருக்கும் நான் அஞ்சக்கூடியவன் அல்ல, என்னை நீங்கள் அழித்து விடுவீர்கள் என்றால் அழித்து விடுங்கள், ஆனால் நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன் என்கின்ற கணக்கீட்டில் நான் பயணிக்கக்கூடியவன். எனவே எனக்கு இங்கு பொய்யை சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாடெல்லாம் இல்லை, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன் என்று குறிப்பிட்டார். எதற்கையா இதெல்லாம் என்னிடம் சொல்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது, நீங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி நிறைய பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய செய்திகளுக்கு முன்னுரிமை கொடுத்து பேசுங்கள். அந்த வைத்தியர் அர்ஜுனா என்னை போன்றவர், அவர் மனதிலே என்ன இருக்கிறதோ அதை பளிச்சென்று சொல்லிவிடுகிறார்.
அது பலருக்கு பிடிப்பதில்லை அல்லது பலர் அதை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. நீங்கள் பாருங்கள், இதுவரை தமிழர் விடயத்தை குறித்து பல கட்சிகள் பேசியிருக்கின்றன, பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள், கையெழுத்து வேட்டையெல்லாம் நடத்தியிருக்கிறார்கள், இன்னும் பல செயல்பாடுகளை கட்டி அமைத்திருக்கிறார்கள். ஆனாலும் தமிழர்களுக்கான தீர்வு என்ன என்பதை குறித்து யாரும் எந்த இடத்திலும் கேள்வி கேட்டதும் இல்லை. அதற்கான முயற்சிகளை ஒழுங்காக எடுத்தார்களா என்றால் அதுவும் இல்லை. அதுபோல அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பு அவர்கள் சார்பில் ஒவ்வொரு இடங்களிலுமே ஒரு அதாவது செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, நாம் அடுத்த கட்ட செயல்பாடுகளை எப்படி அமைப்பது போன்ற விடயங்களை குறித்து ஆய்வு செய்வதற்கான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அங்கு இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை அழைத்து நீங்கள் அவர்களிடம் கலந்தாலோசித்து அது சார்ந்த விடயங்களை நிறைவேற்றுங்கள் என்று அறிவித்தார் அனுரா. அதன் அடிப்படையில் தமிழர் பகுதியிலே அந்த ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றன. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆட்சியாளர்களை எப்படி திருப்திப்படுத்துவது அல்லது அரசு அதிகாரிகளை எப்படி திருப்திப்படுத்துவது, இந்த விடயங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்களை கையில் ஏந்தி கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் பெரும்பாலான தமிழ் தேசியத்தை மையப்படுத்திய கட்சிகளை சார்ந்தவர்கள் எடுத்திருந்தார்கள். ஆனால் அங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த களத்திலே மிக தீவிரமாக களமாடி ஒவ்வொருவருக்கும் சரியான நேரத்தில் சரியான எதிர்ப்புகளை பதிவு செய்து தன்னுடைய ஆளுமையை அவர் பறைசாற்றி கொண்டிருந்தார் என்பதை விட மக்களுக்கான கருத்துக்களை அவர் எடுத்து வைத்து கொண்டு இருக்கிறார் என்பது நமக்கு புலனாகிறது. எனவே மக்களுக்காக பேசக்கூடிய ஒருவருக்கு ஆதரவாக நீங்கள் களத்தில் நின்று பேசுவதுதானே மரபு என்கின்ற ஒரு அழுத்தத்தை அந்த ஐயா அவர்கள் கொடுத்தார்கள். நம்மை பொறுத்த மட்டில் நாம் ஊடகம், இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் எடுத்து வைக்கக்கூடிய செய்திகள் இரு சார்பு நியாயங்களையும் மையப்படுத்தி தான் இருக்கும். எனவே அது சார்ந்து பேசுகின்ற பொழுது வைத்தியருடைய நல்ல செயல்பாடுகளையும் நாம் எடுத்து வைப்போம். வைத்தியர் ஏதாவது குளறுபடிகள் செய்கின்ற சூழலில் அதை குறித்த விமர்சனங்களையும் நாம் எடுத்து வைப்போம். நம்மீது மிகவும் உணர்வோடும் பாசத்தோடும் அந்த ஐயா அவர்கள் சொன்ன கருத்துகள் அனைத்தையுமே ஒரு கோர்வையாக உங்கள் முன்னால் வைத்திருக்கின்றேன். நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள், நான் பேசுவது சரியா தவறா என்று. அதுபோல இன்னொன்றையும் செய்யுங்கள், எங்களுடைய இந்த வலையொலியை தயவு செய்து பகிர்ந்தளியுங்கள். அது எங்களுக்கான களத்தை உருவாக்கும். நன்றியுடன் என்பா.